எல்லாத்துக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அத்தானிலேருந்து ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவலில் இந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடலாங்க. இது மொத்தம் 3 ஏக்கருங்க. ஆற்று தண்ணி, கிணறு இருக்குங்க, போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, வீடும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். அத்தானி, பவானி, அந்தியூர், ஈரோடு மாவட்டம் சுற்று வட்டார பகுதிகள், sathyamangalam, gobichettipalayam எல்லா ஊர்லேயும் நாங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. எங்கள்கிட்ட 100க்கும் மேற்பட்ட பூமிகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு இதேமாரி நல்ல பூமியாக நாங்கள் வாங்கி தருவோம். ஸோ உங்களோட பட்ஜெட் தகுந்த மாதிரி நாங்கள் இடத்த காட்டுவோம். இந்த ப்ராப்பர்ட்டியில் வீடு இருக்குங்க, ஆத்தண்ணி இருக்குது, கிணறு இருக்குது, போர் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி தேடிட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்யூச்சரில் பார்க்க முடியும். நான் இனிமேல் வரக்கூடிய பூமியும் நிறைய நான் போஸ்ட் பண்ணுவேன் இந்த சேனலில். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இடம் தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். 3 ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் வந்து 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க.